பாசிப்பருப்பு ஜவ்வரிசி பாயாசம் எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். அரை கப் அளவுள்ள பாசிப்பருப்பு எடுத்துக்கோங்க. அதை வந்து குக்கரில் எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு லைட்டாக வறுத்து விட்டுக்கோங்க. அந்த பருப்போட பச்சை வாடை வந்து போகிற மாதிரி இதை வறுத்து எடுத்துட்டு ஒரு கொஞ்சமாக தண்ணி ஊற்றி அதை வந்து அலசி கீழே விட்டுருங்க அந்த தண்ணியை. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த பருப்பு வேகிறதுக்கு ஒரு 1.5 கிளாஸ் அளவு தண்ணி ஊற்றிக்கோங்க. ஊற்றிட்டு 3லேருந்து 4 விசில் வச்சு எடுத்தீங்கன்னா உங்கள் பருப்பு பார்த்தீங்கன்னா நல்லா வெந்திருக்கும். அதை லைட்டாக கரண்டி வச்சு மசிச்சு எடுத்து வச்சுக்கோங்க தனியாக. இப்போ பாயாசம் செய்கிறதுக்கு பாயாச உருளியில் நான் வந்து ஜவ்வரிசி வந்து 1 கப் எடுத்திருக்கேன். இந்த 1 கப் ஜவ்வரிசிக்கு பார்த்தீங்கன்னா நான் 2 கிளாஸுக்கு மேலே கொஞ்சம் 2.5 கிளாஸ் அளவு தண்ணி ஊற்றிக்கோங்க. ஊற்றிட்டு இது வந்து நல்லா வேக விடணும். 1 டேபிள் ஸ்பூன் கிட்ட நெய் ஊற்றிக்கிட்டேன். நெய் ஊற்றிட்டு இது வந்து கொஞ்சம் நல்லா வேக விடுங்க. ஜவ்வரிசி வந்து நல்லா வேகணும். அதை பதம் பார்த்துக்கோங்க, எப்படி அது வெந்திருக்குன்னு சொல்லிட்டு பதம் பார்த்துட்டு தான் நம்ம வந்து அதுக்கப்புறம் வந்து நம்ம வேக வச்சு எடுத்து வச்சிருக்க அந்த பாசிப்பருப்பு இருக்குது பார்த்தீங்களா, அது வெந்துடுச்சு. இப்போ அதை நான் சேர்த்துக்கிறேன். வேக வச்ச பாசிப்பருப்பையும் சேர்த்துக்கிறேன். இப்போ இதையும் போட்டு கொஞ்சம் நல்லா கொதிக்க விடுங்க. ரெண்டும் நல்லா மிக்ஸ் ஆகட்டும். இனிப்புக்கு பார்த்தீங்கன்னா நாட்டு சர்க்கரை 2 கப் எடுத்திருக்கேன். எடுத்துட்டு கொஞ்சமாக ஒரு 3/4 கப் அளவு தண்ணி ஊற்றிட்டு இது கரைஞ்சா மட்டும் போதும். அதை வந்து இருத்தி விட்டுக்கிறோம். இப்போ இந்த பாயாசத்தில் இந்த இனிப்பு சேர்க்கறதுக்கு முன்னாடியே நீங்கள் ஒரு தடவை அந்த ஜவ்வரிசியெல்லாம் எடுத்து டேஸ்ட் பார்த்துக்கோங்க, நல்லா வெந்திருக்கான்னு. வெந்ததுக்கு அப்புறம் தான் வந்து இனிப்பு சேர்க்கணும். அதுக்கு முன்னாடி சேர்த்திங்கன்னா அந்த ஜவ்வரிசி எல்லாம் வந்து வேகாமல் இருந்துச்சுன்னா உங்களுக்கு அப்படியே சவக்கு சவக்குன்னு இருக்கும். ஸோ வெந்ததுக்கப்புறம் சேர்த்துக்கோங்க. இப்போ ஏலக்காய் வந்து 1 ஸ்பூன் போட்டுக்கோங்க. 1 ஸ்பூன் போட்டு அதை நல்லா கொதிக்கட்டும். இப்போ தாளிப்புக்கு பார்த்தீங்கன்னா நெய்யில் நான் கொஞ்சம் குட்டி குட்டியாக வந்து தேங்காய் பல் வெட்டி வச்சு அதை வறுத்து எடுத்துக்கோங்க. அதோட கலர் வந்து இந்த மாதிரி சேஞ்ச் ஆகிற மாதிரி நீங்கள் வந்து வறுத்து எடுத்துக்கணும். அப்புறம் முந்திரி பருப்பு கொஞ்சமாக வந்து உலர் திராட்சை இருந்துச்சுன்னா அதையும் போட்டுட்டு நல்லா வறுத்து எடுத்துருங்க. வறுத்து தனியாக எடுத்துக்கோங்க. இப்போ இந்த சைடு பார்த்தீங்கன்னா உங்கள் பாயாசம் நல்லா கொதிச்சிருச்சு இனிப்போடு சேர்த்து. இப்போ நம்ம வந்துட்டு வறுத்து வச்சுருக்க எல்லாத்தையும் இதோட எடுத்து கொட்டிடுறோம். கொட்டிட்டு கொஞ்சம் நேரம் வந்து இதை வந்து கொதிக்க விடுங்க. நம்ம பாயாசம் ரெடி. ஜவ்வரிசி பாசிப்பருப்பு பாயாசம் ரெடி.